Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம இந்த வைகாசி மாதத்து அமாவாசையை பற்றி பார்ப்போம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வைகாசி மாதத்து அமாவாசை வந்து திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினோரு முப்பது மணிலேருந்து மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஒன்பது ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. அமாவாசை அப்படின்னா
இந்த வைகாசி மாத அமாவாசை வந்து அதில் கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால இது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அப்புறம் இந்த அமாவாசை வந்து திங்கட்கிழமையில இதுவும் வர்றதுனால இது சிவபெருமானுக்கும் உகந்த நாளாக இருக்கிறனால இது மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை. இது கிருத்திகை நட்சத்திரமும் அமாவாசை திதியும் சேர்ந்து வர்றதுனால இதை வந்து சேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை அப்படின்னாலே இது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற நாள் அப்படின்னு அர்த்தம். அதாவது முன்னோர்களுக்கு அந்த முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்ம பூமிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து என்ன பண்ணணும், அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம வாசலில் கோலம் போடக்கூடாது. அப்படி கோலம் போட்டிருந்தா அந்த முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டு வாசலில் பார்த்துட்டு கோலம் போட்டிருக்காங்கன்னு திரும்பி போயிடுவாங்களாம், நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து அமாவாசை திதியில் நம்ம வாசலில் கோலம் போடக்கூடாது. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்னா அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பெரிய அளவில் நம்ம நிறையா செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம், பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு நெய் தீபம், ஆண் தெய்வமாக இருந்தால் ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டால் போதும். அதை விட முக்கியமானது என்னென்னா, கொஞ்சம் ஒரு நூறு மில்லி அளவுக்கு ஒரு நெய், நூறு மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அந்த எண்ணெயை நம்ம போய் தினமும் அங்கே விளக்கு போட முடியலை அப்படின்னாலும் அங்கே இருக்கிறவங்க அந்த விளக்கு போட்டாலே அந்த புண்ணியம் வந்து நம்மளுக்கு சேரும். அதனால வந்து அந்த எண்ணெய் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வந்தாலே போதும்.
அமாவாசை திதியில சித்தர்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது அதாவது அமாவாசை தினத்துக்கு முன்னாடி நாளும் அமாவாசை திதிக்கு பின்னாடி நாளும் மூன்று நாட்களும் வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த சித்தர்கள் சித்தர் கோயிலுக்கு போய் நம்ம அந்த தியானம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதோடைய ஆற்றல் வந்து மிகவும் உயர்ந்ததாக இருக்கும், ஆற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்மளாலேயே உணர முடியும். நம்ம அந்த சித்தர் வழிபாடு அதை தியானம் செஞ்சோம் அப்படின்னோம்னா அந்த ஆற்றலை வந்து நம்மளால் உணர முடியும். அந்த அளவுக்கு ஆற்றல் அதிகமானது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த அமாவாசை திதியில் முன்னோர்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே செய்யலாம். இதை அல்லாமல் காவல் தெய்வ வழிபாடு, அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காவல் தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த காவல் தெய்வத்துக்கு படையல் போட்டு வழிபடுறதுக்கு இது உகந்த நாளாக இருக்கும். இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.